முதல்ல இந்த மாணவர்களுடைய எழுச்சிக்கு, இளைஞர்களுடைய எழுச்சிக்கு நான் தலை வணங்குறேன். பொதுவாக வந்து எந்த எழுச்சியும் எந்த போராட்டம் ஒரு தலைமையும் அமைப்பும் இல்லாமல் நடக்கிறது ரொம்ப சிரமம். எனக்கு அது பெரிய அதிசயமாக்குது, எப்படி நடக்குதுன்னே தெரியல. அப்போது முதல் முதலாக வந்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்கிற ஒரு சரியான ஜனநாயகம் வந்து இப்போதான் உருவாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதனால் வரைக்கும் எப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க? ஒரு தலைமை வேணும், ஒரு தலைவன் வேணும், இல்லாட்டி ஒரு எழுச்சி ஏற்படாது, ஒரு அமைப்பு வேணும்னு சொன்னாங்க. இப்போ அமைப்பே இல்லாமல் ஒரு எழுச்சி எப்படி இருக்குது அப்படின்னா இந்த விஞ்ஞான யுகத்தினுடைய சாதனை தான். இந்த சமூக வலைதளங்கள் போகிற மூலமாக இவ்வளவு இளைஞர்களை ஒன்று திரட்ட முடியுது, ஒரு தமிழர் உரிமைக்காக போராட முடியுது அப்படின்னா எதிர்வரும் காலங்களில் தமிழர்களுக்கு நலன்களுக்கு கேடு விளைவிக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவருடைய இளைஞர்களை யாரும் திரட்ட வேண்டியதில்லை, அவங்களாவே திரண்டுருவாங்கன்னு ஒரு நல்ல சூழல் உருவாயிருக்குது. அந்த சூழலுக்கு வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு அவருடைய வேகத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதல்வர் இப்ப பிரதமர் சந்திச்சிருக்காரு சார். பிரதமர் அதுக்கு என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, இது வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல இருக்கு, போதுமான உதவிகளை நாங்கள் தமிழக அரசு செய்யணும், மறைமுகமா இப்போதைக்கு சட்ட திருத்தம் பண்ணுவது முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ என்ன எந்த அரசியல் தலைவர்கள் யார் என்ன சொல்லிட்டு இருந்தாலும் இந்த மாணவர்களுடைய எழுச்சி, இளைஞர்களுடைய எழுச்சி கண்டிப்பாக வெற்றி அடைந்தே தீரும், வெற்றி அடைந்தே தீரும். அது இன்னும் கூடிய விரைவில் வெற்றி அடைந்தால் எல்லாருக்குமே நல்லது. அது கண்டிப்பாக வெற்றி. என்ன இவ்வளோ பெரிய எழுச்சி, இவ்வளோ பெரிய எழுச்சி நான் பார்த்ததில்லை. எனக்கு 62 வயசாகுது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரையில எனக்கு 12 வயசு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு மிகப்பெரிய எழுச்சி வந்தது. அந்த மிகப்பெரிய எழுச்சி காரணம் மாணவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டாங்க. இப்போ நான் மாணவனாக இருக்கையில எனக்கு என்ன பிரச்சனை, ஏற்கனவே இருக்கிற பாடத்திலேயே மார்க் வாங்க முடியல, பரீட்சையில் பாஸ் பண்ண முடியல. இப்போ புதுசாக இந்தியன் ஒரு மொழியை கொண்டு வந்து நான் எப்படா படிக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எனக்கு இருந்தது. ஆனால் இப்போ இங்கே சேர்ந்துருக்கிறது வந்து வெறும் உரிமை பிரச்சனை, இதில் சுயநலமே கிடையாது, முழுக்க முழுக்க பொதுநலம். அதுக்கு ஒன்று சேர்ந்திருக்க இந்த மாணவர்களுடைய சமுதாயத்துக்கு, இளைஞர்கள் சமுதாயத்துக்கும் நான் தலை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தை எப்படி கையாளணும் சொல்ல விரும்புறீங்க?
அது அவங்களுக்கே தெரியும், கையாளுவாங்க.